தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
மிக சிறப்பான அற்புதமான காலத்திற்கு தேவையான ஐந்தம்ச திட்டங்களோடு மது ஒழிப்பு சாத்தியம் என்கிற அற்புதமான தகவல் நமக்கு தந்திருக்கிறார்கள். அது அவர்களுடைய ஆரோக்கியத்திலும் ஆயிலும் அல்லாஹ் பரக்கத் செய்து அருள் வாலிப்பானாக. இந்த சமூகத்தை, முழு சமூகத்தையும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மதுவிலிருந்து பாதுகாக்கப்பட்ட சமுதாயம் அல்லாஹ் ஆக்கி தந்த அருள் பாலிப்பானாக. அல்ஹம்துலில்லாஹ், இந்த ஜமாஅத்துல் உலமா சபாயின் சார்பாக நடத்தப்பட்டிருக்கிற சீரத்து நபி மற்றும் மது ஒழிப்பிற்கு எதிரான இந்த மீலாது விழாவில் சில தீர்மானங்கள் இன்ஷா அல்லாஹ் வாசிக்கப்பட இருக்கிறது. ஒவ்வொரு தீர்மானத்திற்கு பின்னாடி இன்ஷா அல்லாஹ் நாரே தக்பீர்னு சொல்லுவாங்க. ஒரே குரலாக இன்ஷா அல்லாஹ் கையை உயர்த்தி அல்லாஹ் அக்பர் என்று நீங்கள் தக்பீரை முழங்குங்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்முடைய தீர்மானங்கள் அது வெறும் வார்த்தை வடிவிலாக இல்லாமல் செயல் வடிவங்களாக வருவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. கொஞ்சம் கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க இன்ஷா அல்லாஹ். தீர்மானம் வாசி முடிஞ்சு இன்ஷா நன்றி உரைக்கு பின்னால் எல்லோருக்கும் உணவு தரப்படும். இன்ஷா தீர்மானம் வாசிக்கப்பட்டு முடித்தவுடனே ஒவ்வொரு தீர்மானத்துக்கு பின்னாடியும் ஹஸ்ரத் இன்ஷா நாரே தக்பீர் சொல்லுவாங்க. எல்லோரும் ஒன்று சேர்ந்த மாதிரி ஒரே குரல் அல்லாஹ் அக்பர்னு சொல்லுங்க. கள்ளக்குறிச்சி மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையின் சார்பாக நடத்தப்பட்டிருக்கிற மீலாது விழா மற்றும் மது ஒழிப்பு கூட்டத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானங்கள். தீர்மானம் 1, நல்ல மனிதனின் உடல் ஆரோக்கியத்தையும் அறிவையும் ஆற்றலையும் சூறையாடுகிற உயிரிழப்பை ஏற்படுத்தி குடும்ப அமைப்பை சிதைக்கிற சமூக தீமைகளின் தாயாக திகழ்கிற எல்லா வகையான போதைப் பொருள்களையும் முற்றாக தடை செய்து பூரண மது விலக்கை அமுல்படுத்த வேண்டும் என்று தமிழ்நாடு அரசை கள்ளக்குறிச்சி மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபை இந்த மாநாட்டின் வழியாக வலியுறுத்துகிறது.
நாரே தக்பீர்.
தீர்மானம் 2, வெறுப்பு அரசியலின் வேட்டைக்காடாக தமிழ்நாடை மாற்ற முயலும் சங்கிகளும் சமூக விரோதிகளும் கைகோர்த்து கொண்டு பரவலாக முஸ்லிம்களின் வழிபாட்டு தலமான பள்ளிவாசல்களுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தி வருகிறார். இந்த இந்திய அரசமைப்பு சட்டம் வழங்கியுள்ள வழிபாட்டு உரிமைகளுக்கு எதிரான இதுபோன்ற அச்சுறுத்தல்களை அடியோடு களைந்திட தமிழ்நாடு அரசு ஆவணம் செய்ய வேண்டும் என்று இந்த மாநாடு வழியாக ஜமாஅத் உலமா வலியுறுத்துகிறது.
நாரே தக்பீர்.
தீர்மானம் 3, பொது சிவில் சட்டம், குடியுரிமை திருத்த சட்டம் முதலிய ஆபத்துகளால் இந்திய முஸ்லிம்கள் வாழ்வு அச்சுறுத்தலுக்கு உள்ளாகியுள்ளது. பல்லாயிரக்கணக்கான சாதிகள், பன்னூற்றுக்கணக்கான மொழிகள் கொண்டது நம் இந்தியா. இந்தியர்கள் அனைவரும் அவரவர் மத நம்பிக்கையின்படி வாழவும் அதை பிரச்சாரம் செய்யும் உரிமை வழங்கியுள்ள நமது அரசமைப்பு சட்டம் அந்த அடிப்படை உரிமைகளை பறிக்கும் வகையில் ஒன்றிய அரசு பொது சிவில் சட்டம் கொண்டு வர முயல்வது கண்டனத்திற்குரியது என்பதை இந்த தீர்மானத்தின் வழியாக ஜமாஅத் உலமா வலியுறுத்துகிறது.
நாரே தக்பீர்.
பொது சிவில் சட்டம் கொண்டு வருவது குறித்த பேச்சுகளுக்கு வாய்ப்பளிக்கும் அரசமைப்பு சட்டம் வழிகாட்டு கொள்கை பிரிவு 46 அகற்ற வேண்டும். அரசியல் அமைப்பு சட்டத்தின் வழிகாட்டும் கொள்கை பிரிவு 44 அகற்றி இந்தியர்கள் அனைவரும் மத வழிபாட்டு உரிமைகளை பாதுகாக்க வேண்டும் என்று ஒன்றிய அரசை இந்த தீர்மான கூட்டத்தின் வழியாக கேட்டுக்கொள்கிறது.
நாரே தக்பீர்.
தீர்மானம் 5, அண்மை காலமாக சிறுபான்மை மற்றும் பழங்குடி மக்களுக்கு எதிராக வெறுப்பு பிரச்சாரங்கள், கோரமான வன்முறைகள் அதிகரித்து வருகிறன. இவை சர்வதேச அரங்கில் நம் நாட்டினுடைய மதிப்பை சீர்குலைத்து வருகிறது. உச்சநீதிமன்றம் கண்டனம் வெளியிட்ட பின்னரும் கூட சம்பந்தப்பட்ட மாநில அரசுகளும் ஒன்றிய அரசும் வன்முறைகள் நிறுத்த போதிய முனைப்பை காட்டாமல் இருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. ஒன்றிய மாநில அரசுகளில் அங்கம் வகிப்பவர்களே வெறுப்பு பிரச்சாரத்தில் ஈடுபடுவது இன்னும் பேராபத்தை நோக்கி நாடு சென்று கொண்டிருப்பதை காட்டுகிறது. அமைதியையும் நம்பிக்கையையும் மக்களிடம் ஏற்படுத்திட வெறுப்பு பிரச்சாரத்தில் ஈடுபடுவோரை கைது செய்து கடுமையான சட்டப்பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து தண்டனை பெற்று தர வேண்டும் என்று ஒன்றிய மற்றும் மாநில அரசுகளை இந்த கூட்டத்தின் வழியாக ஜமாஅத்துல் உலமா வலியுறுத்துகிறது.
நாரே தக்பீர்.
தீர்மானம் 6, இந்த பகுதியில் உண்டான தீர்மானமாக சேர்த்திருக்கிறாங்க. சங்கராபுரம் பூட்டை ரோட்டில் அமைந்துள்ள மதுக்கடைகளால் மது அருந்துவிட்டு செல்லும் நபர்களால் அடிக்கடி விபத்து ஏற்படுகிறது. இதனால் பல உயிர்களும் தாங்களும் நஷ்டமடைவதில் பல உயிர்கள் பலியாகி உள்ளார்கள். மேலும் பூட்டை ரோட்டில் உள்ள அமைந்துள்ள அரசினர் பெண்கள் மேல்நிலை பள்ளியில் பயிலும் மாணவிகள் அவர்கள் சென்று வருவதற்கு இடையூறாகவும் உள்ளது. ஆகையால் இந்த மதுக்கடைகளை விரைவாக அப்புறப்படுத்தி தருமாறு காவல்துறைக்கும் மற்றும் அரசு நிர்வாகிகளுக்கும் இந்த கூட்டத்தின் வழியாக ஜமாஅத்துல் உலமா சபை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறது.
நாரே தக்பீர்.
அல்ஹம்துலில்லாஹ், இந்த தீர்மானங்கள் அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு விரைவாய் சமுதாயத்துக்கு பிரயோஜனம் அளிக்கக்கூடிய மாறுவதா இன்ஷா அல்லாஹ் எல்லோரும் துஆ செய்து கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். அடுத்ததாக நன்றி உரை பாஷா அவர்கள் இன்ஷா அல்லாஹ் நன்றி உரை சொல்லுவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நன்றி உரை சொல்வதற்கு முன்பாக ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லி அந்த நன்றி உரை சொல்கிறேன். உஸ்மான் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவித்த ஹதீஸ், அந்த சம்பவத்தை சொல்கிறேன். மது என்பது பெரிய பாவம். அது மட்டுமல்ல, அந்த மது என்பது ஒரு தாயாகவும் இருக்கின்றது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதைப் போல, ஒரு தடவை ஒரு மனிதர் நல்ல வணக்கசாலியாக இருக்கிறார். அந்த வணக்கசாலியாக அவர் தொழுதை எல்லா வணக்கங்களையும் செய்கிறார். அதை பார்த்து கொண்டிருந்த ஒரு பெண்மணி, அந்த பெண்மணி சொல்கிறாள் தன்னுடைய வேலைக்கார இடத்தில், இந்த நபரை நான் ஆசைப்படுகிறேன், அவனுடன் உடலுறவு கொள்வதற்காக ஆசைப்படுகிறேன், ஆகையினால இந்த மனிதனை கூப்பிட்டால் வரமாட்டேங்கிறான், ஆகையினால இந்த மனிதனிடத்தில் நீ சொல்லிவிட்டு கூப்பிட்டு விட்டு வா என்று சொல்லியிருக்கிறார்.
அந்த நேரத்தில் அந்த பெண்ணாகிறவள், அந்த மனிதன் நல்லவனாக இருக்கின்றான் அல்லவா, அந்த மனிதனிடத்தில் அந்த பெண்ணை போய் சொல்கிறாள், இதை போல எங்களுடைய முதலாளி உங்களுக்கு கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த நேரத்தில் அந்த மனிதரும் யதார்த்தமா வந்துட்டாரு. வீட்டில் வந்த உடனே அந்த பெண்மணி கதவை உடனே சாத்தி விடுகிறார். சாத்தி விட்ட பிறகு அந்த மனிதனை பார்த்து, நல்ல மனிதனாக இருக்கிறானே, அவன் நல்வணக்கங்கள் அதிகமாக செய்கின்றானே, அந்த மனிதனை பார்த்து ஒரு மூன்று விஷயத்தை அந்த பெண்மணி சொல்கிறாள். அந்த மனிதன், நான் சீக்கிரமா வெளியே போனேன், என்னை விடு விடுன்னு சொல்லி கெஞ்சுறார். ஆனா அந்த பெண்மணி சொல்கிறாள், நான் ஒரு 3 அவகாசத்தை தருகிறேன், அந்த 3 அவகாசத்தை ஏதாவது ஒன்று நீ பயன்படுத்தினால் உன்னை வெளியே விட்டு விடுவேன் என்று சொல்கிறார். சரி சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணி சொல்கிறாள், ஒன்னு எனக்கு கற்பழிக்க வேண்டும், ஜினா செய்ய வேண்டும், அப்படி இல்லைன்னு சொன்னா என் கூட இருக்கிற ஒரு பையன் இருக்கின்றான், அந்த பையனை கொலை செய்து விட்டு நீ போயிடு. ஒன்னு ஜினா செய்துட்டுன்னா நீ வெளியே போயிடலாம், கற்பழிச்சிட்டுன்னா வெளியே போயிடலாம், இல்லைன்னு சொன்னா நீ இந்த பையனை கொன்னுட்டுன்னா நீ வெளியே போயிடலாம். மூன்றாவதாக சொல்கிறாள், மது ஒரு பானத்தில் கொஞ்சோண்டு இருக்கிறது, அந்த மதுவை இதை குடித்துட்டுன்னு சொன்னா நீ போயிடலாம் சொல்றான். அந்த மனிதன் பார்க்கிறான், பாவம் மூன்றும் பெரிய பாவம் தான், அந்த மூன்று பாவத்திலும் இந்த சிறிய பாவமாக இருக்கிறது, மது குடிச்சிட்டுன்னு சொன்னா உடனே நம்ம வெளியே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனிதன், நல்ல மனிதனாக இருந்த மனிதன், அவன் என்ன செய்கிறான்,
சாப்பாடு அடி பின்னாலே கொடுத்துருவாங்க, சாப்பாடு அடி பின்னாலே கொடுத்துருவாங்க.
அந்த மதுவை எடுத்து குடித்து விடுகிறான். அந்த மதுவை குடித்த உடனே அந்த மனிதனுக்கு அவனுக்கு தலைக்கு மேல் போதை ஏறி அவன் என்ன செய்கிறான், அந்த பெண்மணியாகி இருக்கிற நல்ல அந்த விபச்சார பெண், அந்த பெண்ணை கெடுத்துறான். அதாவது கர்ப்பம் அதை போல கெடுத்து விடுகிறான். கெடுத்து விட்ட பிறகு அதற்கு பிறகு அந்த பையன் கூட இருந்தான் அல்லவா, அந்த பையனை பார்க்கிறான். இந்த பையன் பார்த்துட்டான், வெளியே போய் சொன்னான்னு சொன்னா என்னுடைய இது வானம் போயிடுமேன்னு நினைச்சிட்டு அந்த பையனையும் கொலை பண்ணிடுறான். கண்ணியத்துக்குரியவர்களை, இதை எதற்காக சொல்லப்படுகிறது என்று சொன்னால், சிறிய விஷயம்தான், கொஞ்சோண்டு மதுதான் குடித்தான். அவன் என்ன செய்தான், 3 கொலையும் செய்து விட்டான், 3 பெரிய பாவமும் செய்து விட்டான். ஆகையினால மது என்பது சிறியதாக தான் உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் தான் தெரியும். ஆனா தலைக்கு மேல ஏறின்னு சொன்னா எல்லா பாவத்தையும் அவன் செய்ய முற்பட்டு விடுவான்.
ஆகையினால இந்த மதுவை இதோடு முடித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் இந்த சம்பவத்தை சொல்கிறேன். அதற்கு பிறகு நபிகள் இந்த ஜமாத்துல் உலமா சபை நடத்தும் தமிழ்நாடு கள்ளக்குறிச்சி மாவட்ட சார்பில் சங்கராபுரம் மட்டும் நடத்தும் மாபெரும் சீரத்துன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மது ஒழிப்பு மாநாட்டைக்கு தலைமை தாங்கி நடத்திருக்கும் மௌலானா மௌலவி அல்தாஃப் ஹுசைன் ஹசரத் அவர்களுக்கும், கிராத் ஓதிய ஹமீதுல்லா ஹசரத் அவர்களுக்கும், கீதம் இசைத்த முகமது ஜுனைத் அவர்களுக்கும், வரவேற்பு நகர்த்திய மன்சூர் ஹசரத் அவர்களுக்கும், தொகுப்புரை வாழ்த்திய லுக்மான் ஹசரத் அவர்களுக்கும், துவக்க உரை உறுத்திய இக்ராமுல்லா ஹசரத் அவர்களுக்கும், சிறப்பு பேச்சாளராக வந்து சிறப்புரை ஆற்றி செல்லிருக்கின்ற மௌலானா மௌலவி அபூபக்கர் ஹசரத் அவர்களுக்கும், அதே போன்று மௌலானா மௌலவி முஃப்தி ஷாரியாஸ் ஹசரத் அவர்களுக்கும், வாழ்த்துரை வழங்க வந்தவர்களுக்கும், மௌலானா மௌலவி முகமது காசிம் அவர்களுக்கும், முகமது சோபான் ஹசரத் அவர்களுக்கும், அப்துல் குதூஸ் ஹசரத் அவர்களுக்கும், அபு தாஹிர் ஹசரத் அவர்களுக்கும், முகமது ஜாஃபர் ஹசரத் அவர்களுக்கும், சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கின்ற மௌலானா மௌலவி அக்பர் அலி ஹசரத் அவர்களுக்கும், டாக்டர் தாஜுதீன் அவர்களுக்கும், டாக்டர் ஜெயலாதீன் அவர்களுக்கும், சிறப்பு விருந்தினராக வந்திருந்த ரோஜா ரமணி துரை தாகப்பிள்ளை அவர்களுக்கும், ஆஷாபி ஜாகிர் ஹுசேன் அவர்களுக்கும், முத்து கற்பன் அவர்களுக்கும், இங்கே வந்திருக்கின்ற எல்லா ஜமாத் அனைவர்களுக்கும் இந்த கள்ளக்குறிச்சி மாவட்ட ஜமாத்துல் உலமா சபையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.